இன்றைய புனிதர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது புனித வால்பர்க் விழாவை கொண்டாடுகிறது. தூய போனிபஸின் அழைப்பின் பேரில் நம் புனிதர் வால்பர்காவும் அவரோடு இணைந்து ஒரு சில அருட்சகோதரிகளும் இங்கிலாந்திலிருந்து இத்தாலிக்கு சென்று இறைப்பணி செய்ய புறப்பட்டார்கள். அவர்கள் இத்தாலிக்கு செல்ல தேர்ந்து கொண்டதோ பாய்மர கப்பல். அவர்கள் சென்ற நேரம் கடலில் சரியாக காற்று வீசவில்லை. எனவே கப்பலானது எங்கும் செல்ல முடியாமல் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் வால்பர்கா முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டத் தொடங்கினார். அவர் வேண்டிய சில மணித்துளிகளிலே கடலில் காற்று வேகமாக வீசியது. அது பாய்மர கப்பல் வேகமாக செல்வதற்கு ஏதுவாக இருந்தது. அதனால் ஒரு சில நாட்களிலேயே கப்பல் இத்தாலியை அடைந்தது. எல்லாரும் கப்பலை விட்டு இறங்கியதும் கப்பலை ஓட்டி வந்த மாலுமி வால்பர்காவிடம் வந்து, அம்மா, நீ சாதாரண பெண்மணி, இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். உண்மையில் உன்னுடைய ஜபத்தினால்தான் எல்லாரும் கரையை பாதுகாப்பாக அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி வணங்கி நின்றார். வால்பர்கா உண்மையில் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது. வால்பர்கா இங்கிலாந்து நாட்டில் எழுநூற்று பத்தாம் ஆண்டு புனித ரிச்சர்ட், புனித வின்னா என்ற தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவருக்கு வில்லிபால்டு, வினிபால்டு என்ற சகோதரர்கள் இருவர் இருந்தனர். வால்பர்காவிற்கு பதினோராவது வயது நடந்து கொண்டிருந்த போது அவருக்கு இருந்த ஆர்வத்தையும் திறமையையும் பார்த்துவிட்டு அவருடைய சகோதரர்கள் அவரை விம்பார்ன் என்ற இடத்தில் இருந்த துறவு மடத்தில் சேர்த்தார்கள். அங்கே வால்பர்கா இருபத்தி ஆறு ஆண்டுகள் தங்கியிருந்து ஞானத்திலும் அறிவிலும் இறை அன்பிலும் தன்னையே வளர்த்து கொண்டார். இந்த நேரத்தில்தான் தூய போனிபஸ் இத்தாலிக்கு வந்து பணி செய்ய ஆர்வமுள்ள அருட்சகோதரிகள் அனுப்பி வைக்குமாறு வால்பர்கா இருந்த துறவு மட தலைமை அருட்சகோதரியிடம் கேட்டார்.
உடனே அவர் வால்பர்காவையும் அவரோடு சேர்த்து லியோபா இன்னும் ஒரு சில அருட்சகோதரிகளையும் அனுப்பி வைத்தார். அவர்கள் இத்தாலிக்கு சென்று இறை பணியையும் சமூக பணியையும் செவ்வனே செய்து வந்தார்கள். சில மாதங்கள் கழித்து வால்பர்கா தங்கியிருந்த துறவு மடத்திற்கு லியோபா தலைமை அருட்சகோதரியாக மாறினார். அவருக்கு பிறகு வால்பர்கா அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். வால்பர்கா தலைமை அருட்சகோதரியாக உயர்ந்த பிறகு பல்வேறு பணிகளை சிறப்புடன் செய்து வந்தார். ஆன்மீக பணிகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் சமூக பணிகளையும் அவர் பாங்குடனே செய்து வந்தார். இதற்கிடையில் வால்பர்கா சகோதரர் வில்லிபால்டு இறந்து போனார். அவருடைய உடலை வால்பர்கா தான் இருந்த துறவு மடத்திற்கு அருகிலேயே அடக்கம் செய்தார். எப்போதெல்லாம் தனிமையை உணர்ந்தாரோ அப்போதெல்லாம் வால்பர்கா தன் சகோதரரின் கல்லறைக்கு சென்று ஜெபித்துவிட்டு உற்சாகத்தோடு திரும்பி வந்தார். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் வால்பர்கா திடீரென ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி அப்படியே இறந்து போனார். அவருடைய உடலை அவருடைய சகோதரரின் உடலுக்கு அருகிலே அடக்கம் செய்தார்கள். வால்பர்காவிற்கு எண்ணூத்து எழுபதாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. வால்பர்காவின் கல்லறைக்கு இன்றைக்கு நிறைய பேர் வந்து போகிறார்கள். காரணம், அவருடைய கல்லறையிலிருந்து வழிந்தோடும் எண்ணெயை பூசினால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. தூய வால்பர்காவின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்வோம் என சிந்தித்து நிறைவு செய்வோம். தூய வால்பர்காவிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே இன்னலில் இறைவனை துணைக்கு அழைப்பதுதான். மேலே குறிப்பிட்ட நிகழ்வு ஒன்றே போதும். அவர் எப்படி தன்னுடைய வாழ்வில் இன்னல் வந்த வேளையில் இறைவனை துணைக்கு அழைத்து அதிலிருந்து மீண்டார் என்று சொல்வதற்கு. நம்முடைய வாழ்வில் நாம் எப்போது இறைவனை துணைக்கு அழைக்கின்றோமா, அல்லது நம்முடைய திறமையில் மட்டுமே நம்பிக்கை கொண்டு வாழ்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். திருப்பாடல் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம்.
துன்ப வேளையில் நீங்கள் என்னை கூப்பிடுங்கள், நான் உங்களை காத்திடுவேன் என்று. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவனை நம் துன்ப வேளையில் அழைக்கின்ற போது அவர் நமக்கு உதவிட விரைந்து வருவார் என்பது உண்மை. ஆகவே தூய வால்பர்காவின் விழாவை கொண்டாடும் நாம் அவரைப் போல இறை வழியில் நடப்போம். இடுக்கண் வேளையில் இறைவனை அழைப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.